திருவெம்பாவை பாடல் இரண்டு. நாம் முழுவதுமாக இறைவனுக்கு ஆட்பட்டு இருப்பதால் தனது திருவடிகளை தந்தருள இறைவன் நமது அருகில் வருகின்றார் என பெண்களின் வாய்மொழியாகச் சொல்லி நாம் எப்படி இறைவனிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்று இங்கே உணர்த்துகின்றார். பாசம் பரஞ்சோதி கென்பாய் இரா பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையே சீச்சி இவையோ சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஏதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆறில் ஒரெம்பாவாய். ஆ நகைகள் அணிந்த பெண்ணே, எப்போதும் எனது அன்பு பெருமானுக்கு உரியது என கூறும் நீ இன்னமும் படுக்கையில் பாசம் வைத்து எழாமல் இருப்பது முறையோ என வெளியே இருக்கும் தோழி கேலி செய்ய, அதற்கு தில்லை சிற்றம்பல இறைவனாகிய ஈசனின் அன்பர்களாகிய நாம் அவர் தன் மலர் போன்ற திருவடிகளுடன் நம்மை காண வரும் நேரத்தில் இவ்வாறு கேலி பேசுவது முறையோ என நாம் பொய்முகம் இல்லாது அவனது திருவடிகளை பற்ற வேண்டும் என்று உள்ளிருந்த தோழி கூறுவதாக மாணிக்க வாசகர் இரண்டாம் திருவெம்பாவை பாடலில் அழகாக உரைக்கிறார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதோ தமிழருவி வானொலி ஜெர்மனி. மார்கழி மாதத்தில் நாளும் ஒரு திருவெம்பாவை பாடலை கேட்டு மகிழ்வோம். நாளை வேறொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
கிரிஜா ராஜசேகர், சென்னை மயிலாப்பூரிலிருந்து. நன்றி, வணக்கம்.